நான் யார் தெரியுமா? சொக்கலால் பிள்ளி. இந்த தாமிரபரணி ஆற்றின் அக்கறையில்தான் எங்கள் வயல் உள்ளது. ஆண்டுக்கு இருமுறை நெல் விளையும். அறுவடைக்கு பத்து நாட்களுக்கு முன்னதாக அப்பா நெற்கதிர் அறுத்து கொண்டு வருவார். அந்த நாள் எங்களுக்கு திருவிழா. அம்மா அதிகாலையிலேயே எழுந்து சுண்ணாம்பு வைத்து வீடு முழுக்க கோலம் போடுவார்கள். வீட்டை அலங்காரம் பண்ணுவார்கள். பத்து பதினைந்து கதிர்களை எடுத்து பின்னல் போட்டு அதை ஒரு பெரிய ஆவரணம் போல் வாசலில் கட்டி தொங்க விடுவோம். அம்மா கதிர்களில் இருந்து நெல் மணிகளை பிரித்தெடுப்பார்கள். உரலில் இட்டு நெல்லை குத்துவார்கள். அரிசி தனியாக பிரிந்துவிடும். அதை பிரித்து எடுத்து சுத்தம் செய்து அதை வைத்து சர்க்கரை பொங்கல் வைத்து சாமி கும்பிடுவோம். அன்று அறுவடைக்கு எல்லோரும் வயலுக்கு போயிருந்தோம். நெல் மூட்டைகளை வண்டியில் ஏற்றிவிட்டு வீட்டுக்கு வரும்போது இருட்டிவிட்டது. ஆற்றை கடந்து போக வேண்டும். ஆற்றில் அளவு கடந்த வெள்ளம். தோணி விட்டிருந்தார்கள். இரவு நேரம் தோணியில் போனது எங்களுக்கு சந்தோஷமாக இருந்தது. தாமிரபரணி ஆற்றில் அடிக்கடி வெள்ளம் வருவதுண்டு. ஒரு முறை பெரிய வெள்ளம். ஒரு வாரம் நாங்கள் ஆத்துக்கு போகவே இல்லை. ஒரு வாரம் கழித்து ஆத்தாவுடன் நாங்கள் ஆத்துக்கு சென்றோம். ஆளுக்கு ஒரு ஓலைப்பெட்டி எடுத்துக்கொண்டோம். ஏன் என்று எனக்கு தெரியவில்லை. அங்கு சென்ற பிறகுதான் தெரிந்தது. வெள்ளத்தில் நிறைய விறகுகள் வந்திருந்தன. மணலில் புதைந்து கிடந்தன. ஆத்தாவுடன் சேர்ந்து விறகுகளை பொறுக்கி பொட்டியில் போட்டோம். மூன்று பொட்டிகளும் நிறைந்தன. அப்புறம் வழக்கம்போல் குளித்துவிட்டு அம்மன் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு விட்டு ஆத்தா பின்னாலேயே நடந்து சென்றோம். வழியில் ரோட்டின் வலதுபுறம் இருந்த அந்த சிறிய தாஜ்மஹால் போன்ற கட்டிடம் அருகில் நடந்தோம். ஆத்தாவிடம் அதை பற்றி கேட்டேன். முக்கடல் ஊரில் பெரிய பீடிக்கம்பெனி நடத்தியவர் சொக்கலால். தாப்பி சொக்கலால் ராம்செட் பிடி என்ற பெயரில் நடத்தினார். பெரிய செல்வந்தர். நீண்ட காலமாக குழந்தை பிறக்காததால் சாமியார் ஒருவரிடம் சென்றிருக்கிறார். புகழுடன் கூடிய ஆனால் கொஞ்ச காலமே வாழும் குழந்தை வேண்டுமா, இல்லை புகழில்லாமல் நீண்ட காலம் வாழும் குழந்தை வேண்டுமா என்று கேட்க புகழுடன் கூடிய குழந்தைதான் வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். சாமியாரும் அப்படியே வரம் கொடுக்க ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. ஹரிராம் என பெயரிட்டு செல்லமாக வளர்த்தனர். ஐந்து வயதில் யானை பொம்மை வைத்து விளையாட நிஜமான யானையை வேண்டும் என்று கேட்க மகன் ஆசைப்படி நிஜ யானைகள் இரண்டு வாங்கி கொடுத்தார். யானை பாகனிடம் யானைக்கு என்ன பிடிக்கும் என்று கேட்க அவன் சிறுவனிடம் விளையாட்டாக அல்வா பிடிக்கும் என்று சொன்னான். அப்பாவிடம் சொல்லி யானைக்கு அல்வா கொடுக்க ஏற்பாடு செய்தான். அவன் விருப்பப்படி குதிரை, ஒட்டகம், மான், முயல் போன்ற மிருகங்களும் மயில், குயில், கிளி, மைனா போன்ற பறவைகளும் வாங்கி ஒரு சிறிய மிருக காட்சியையே அமைத்துக் கொடுத்தார். அந்த ஊர் மக்கள் அதை பார்த்து மகிழ்ந்தனர். பத்து வயதில் குதிரை ஏற்றம் கற்றுக்கொண்டான். பதினைந்து வயதில் ஜீப் ஓட்ட கற்றுக்கொண்டான். தாமிரபரணி ஆற்றுக்கு ஜீப் அதிகாலையே போகும். சிறுமிகளைக் கண்டதும் ஜீப்பை நிறுத்தி ரூபாய் நோட்டுகளை அள்ளி வீசுவான்.
சிறுமிகளும் கன்னிப்பெண்களும் போட்டி போட்டுக்கொண்டு எடுக்கும் அழகை அவன் ரசிப்பான். அரசு அதை தடுக்க அப்பாவிடம் சொல்லி அந்த ஊர் மக்கள் மட்டும் பயன்படுத்தும் ரூபாய் நோட்டுகளை அச்சடித்து அதை பயன்படுத்தினான். பதினாறு வயதிலேயே தன் மாமன் மகளை திருமணம் செய்தான். பதினெட்டு வயதில் மாமனின் இரண்டாவது மகனையும் திருமணம் செய்தான். இந்த சமயம் தந்தை சொக்கலால் இறந்து போக அவன் பொறுப்புகளை உணர்ந்தான். அப்பாவுக்கு நினைவு சின்னம் ஒன்றை கட்டினான். அதுதான் அந்த சிறிய தாஜ்மஹால் போன்ற கட்டிடம். அதன் பின் பாடுவதில் சிறந்து விளங்கினான். பாகவதருடன் சேர்ந்து பாடினான். கலைவாணருடன் நட்பு கொண்டான். பலருக்கும் அள்ளி கொடுத்து வள்ளல் என பெயர் பெற்றான். நான் பிறந்த பத்தாவது நாள் பொங்கல் அன்று எல்லோருக்கும் காசலி அள்ளி கொடுக்க அப்பாவும் அவரிடம் வாங்கி வந்திருக்கிறார். ஆத்தா சொல்ல சொல்ல எனக்கு அவரை பார்க்க வேண்டும் என்று ஆவல் வந்தது. பின்னாளில் தனது முப்பத்தி மூணாவது வயதில் மரணமடைந்தார். ஆத்தா அவருடைய பெரிய பங்களாவுக்கு கூட்டிச் சென்றார். ரோட்டின் இருபுறத்திலும் பெரிய ஏரி, மாட்டு வண்டிகள் அடிக்கடி போய் தடங்கள் ஆழமாக பதிந்திருந்தன. தடங்கள் வழியே சென்றேன். பங்களா வந்தது. பிரமித்து நின்றேன். பத்து பதினைந்து பேன்கள், நாலைந்து லாரிகள், கார்கள், ஜீப்புகள் என வாகனங்கள் நிறைந்து காணப்பட்டன. எல்லாவற்றிலும் சொக்கலாலின் உருவத்துடன் பீடி விளம்பரங்கள். அவரை பார்க்க முடியவில்லை. அருகிலேயே சொக்கலால் பள்ளிக்கூடம். இதில்தான் நான் மூன்றாவது வகுப்பிலிருந்து ஐந்தாம் வகுப்பு வரை படித்தேன். சிங்கம்பாறை சாரை மிகவும் பிடிக்கும். மணி, உதயகுமார், ராமச்சந்திரன், பத்மநாதன், ஜவஹர், சாரதி, உலகம்மாள் இவர்களை இன்றளவு மறக்க முடியாது. வகுப்பில் நல்ல படிக்கும் முதல் மூன்று மாணவர்களுள் நானும் ஒருவன். Group leader Jawahar Ramakrishna beedi company முதலாளி மகன். எங்களுக்கு குச்சி ஐஸ், சேமியா ஐஸ், நெல்லிக்காய் வாங்கி தருவான். நாடோடி மன்னன் மிட்டாய் எங்களுக்கு பிடிக்கும். சைக்கிளில் பக்கத்து ஊருக்கு சென்று நாவல் பழங்களை பறித்து சாப்பிடுவோம். பள்ளி ஆண்டு விழாவில் ஆடல் காணிரோ என்ற பாடலுக்கு சாரதி என்ற பெண் ஆடிய ஆடல் இன்றும் நினைவில் உள்ளது. என் முதல் உல்லாசப் பயணம் நாலாவது படிக்கும்போது மணிமுத்தாறு சென்றது. மாணவர்கள் சுமார் முப்பது பேர். ஆசிரியர் எங்களை இரண்டு இரண்டு பேராக வரிசையில் நிற்க வைத்து அழைத்துச் சென்றார். தாமிரபரணி ஆற்றை கவனமாக கடந்து சென்றோம். திருப்புடை மருதூர் வழியாக வயல்வெளியை கடந்து சென்றோம். சுமார் ஏழு மைல் நடந்து அம்பாசமுத்திரம் வந்து சேர்ந்தோம். அங்கு பஸ் நிலையம் அருகே உள்ள சத்திரத்தில் தங்கி ஓய்வு எடுத்தோம். பின் உணவு விடுதிக்கு வந்தோம். அப்பா இரண்டனா கொடுத்திருந்தார். வழியில் ஓரணாவே செலவு செய்து விட்டேன். அதனால் யோசித்தேன். என் யோசனையை தெரிந்து கொண்ட சாரதி என்ற பெண் நாலனாவே என்னிடம் கொடுத்தாள். பார்வையிலேயே நன்றி சொல்லிவிட்டு உணவு விடுதியில் சாப்பிட்டேன்.
இரவு அருகில் உள்ள ஒரு தியேட்டருக்கு சென்று காத்தவராயன் சினிமா பார்த்தோம். இரவு நன்றாக தூங்கி எழுந்து குளித்துவிட்டு மாற்று ஆடைகள் அணிந்த பின் பஸ் நிலையம் வந்து மணிமுத்தாறு பஸ்ஸில் ஏறி மணிமுத்தாறு அணைக்கு வந்தோம். அணையையும் பூங்காக்களையும் மனித வடிவிலும் மிருகங்கள் பறவைகள் வடிவிலும் உள்ள பல சிலைகளையும் பார்த்து ரசித்தோம். மாலை பஸ்ஸில் ஏறி வீரவநல்லூர் வந்தோம். அங்கு இரவு நாடோடி மன்னன் சினிமா பார்த்துவிட்டு இரவோடு இரவாக தாமிரபரணி ஆற்றை கடந்து ஒருவாறு பள்ளிக்கு வந்து சேர்ந்தோம். பள்ளியில் படுத்து தூங்கிவிட்டு காலையில் எழுந்து வீட்டுக்கு சென்றோம். மறக்க முடியாத உல்லாச பயணம் இது.